நானும் என் மனைவி, என் பிள்ளைங்க, என் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவரை சேவிப்போம், அவரை ஆராதிப்போம், அவருக்குள்ளே மகிழ்ந்திருப்போம். ஆண்டவர் பாருங்க, நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து மகிழ்விக்க விரும்புகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்ப முழு குடும்பத்துக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டாகுது இல்லை? நான் பல ஊழியங்களுக்கு பல இடத்துக்கு போகும்போது நிறைய குடும்பங்கள்ல வீடுகளில் தங்கி இருந்திருக்கிறேன். நானும் என் மனைவி தங்குவதற்கு இடம்லாம் ஒதுக்கி தருவாங்க. சில குடும்பங்களை பார்த்தா அவங்க சோகமா, துக்கமா, வேதனையா இருப்பாங்க. நம்ம எப்படின்னா அந்த வீட்டை விட்டு சீக்கிரம் ஊழியத்தை முடிச்சுட்டு போவோம்னு இருக்கும். சில வீட்டுக்கு போனீங்கன்னா கணவன் மனைவி பிள்ளைங்க அவ்வளோ சந்தோஷமா குடும்ப ஜெபம் பேசுறது, அவங்களுக்குள்ள சிரிக்கிறது, விளையாடுறது. ஏன் அப்படின்னா எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. சொல்லுவாங்க, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்க, நாங்க குடும்பமா நாங்க ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுவோம். அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்களேன். இயேசு ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டா அந்த குடும்பம் முழுவதும் ரட்சிக்க விரும்புகிறார். அந்த குடும்பத்தில் ஒரு தெய்வ சமாதானத்தை கொடுத்து ஒரு குட்டி மோட்சத்தின் சந்தோஷத்தை அனுபவிக்க ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உங்க குடும்பம் அப்படி இருக்கா? அப்படி இல்லையே அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவரே, நான் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு உம்மை சேவித்தா போதாது, என் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படணும், நாங்க குடும்பமா ஆராதிக்கணும், உம்மை துதிக்கணும், இந்த சந்தோஷம் எங்க வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு நீங்க ஜெபிக்கணும்.